ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். வேட்புமனு தாக்கல் பரிசீலனை இன்று முடிந்திருக்கிறது. எல்லா மாவட்டங்களிலும் எல்லா தொகுதிகளிலும் பரிசீலனை முடிஞ்சிருக்கிறது. ஏற்போர் ஏற்க மறுப்போர் மறுக்க என்பதைப் போல ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பாளர்கள் பட்டியல் நாளைய மறுநாள் இறுதி வந்து வெளிப்படையாக அறிவிப்பு வர இருக்கிறது. இன்று பல்வேறு இடங்களிலே சிறு சிறு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் naam tamilar கட்சியினுடைய நாற்பது நாடாளுமன்ற வேட்பாளர்களும் ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. எந்த இடத்துல எந்த சிக்கலும் எந்த பிரச்சனையும் இல்லை. சில சலசலப்புகள் ரெண்டு மூன்று தொகுதி ரெண்டு மூன்று தொகுதிகளில் மட்டும் நடந்திருக்கிறது. அதில் குறிப்பாக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வேட்புமனு தாக்கல் செய்திருந்த முனைவர் துரை ரவிக்குமார் அவர்கள் வந்து ஒரு சர்ச்சை சலசலப்பு ஏற்பட்டது. அவருடைய வேட்புமனு பரிசீலனையின் போது நேரடியாக அவர் வரவில்லை, அவருடைய முகவர்கள் தான் வந்திருந்தார்கள். அதே போல் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த அந்த இடத்துக்கு வந்து பரிசீலனையின் போது ஒரு டாக்டர் தொல் thirumavalavan அவர்கள் வந்து பங்கேற்கலை, அவருடைய முகவர்கள் தான் நேரடியாக போய் இருந்திருந்தாங்க. ஏன் அந்த ரெண்டு பேரும் நேரடியாக போகலை அப்படின்றதுக்கு காரணம், இன்று விழுப்புரம் மற்றும் உளுந்தூர்பேட்டையில் அவங்க வந்து பிரச்சாரத்தை வந்து தொடங்கி இருந்தாங்க. இதை பின்னணியில் பிறகு என்னன்றதை பார்ப்போம். இந்த வேட்புமனு பரிசீலனையில் இன்று ரவிக்குமார் அவர்களுடைய வேட்புமனு ஏற்கக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மிகப்பெரிய அளவில் அதிருப்தியும் எதிர்ப்பும் வந்து அங்கே முன்வைக்கப்பட்டது, எழுதி கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. என்ன காரணம் என்றால், அவர் இந்த நிமிடம் வரை திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஏற்கனவே இது சம்பந்தமான ஒரு சர்ச்சை எழுந்தபோது அவர் திமுகவை சேர்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. நீதிமன்றத்திலையும் அதுதான் சொல்லியிருந்தாங்க. ஆர்டிஐ தகவல் கேட்கும்போது அவர் திமுகவை சேர்ந்தவர் தான் ரவிக்குமார் எம்பி அப்படின்ற மாதிரி ஏற்கனவே வந்திருந்தது. அப்படி இருக்கும்போது இவர் வந்து திமுகவை சேர்ந்த இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த நிமிடம் வரை பதவியில் இருக்கின்றார். இவர் வந்து விசிகாவில் இப்பொழுது வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார் என்றால் திமுகவில் ராஜினாமா செய்து விட்டாரா, தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்து விட்டாரா? செய்து விட்டார் என்றால் எப்போது ராஜினாமா செய்தார்? அது சம்பந்தமாக பாராளுமன்ற அவை வந்து அது சம்பந்தமான செக்ரட்டரி கடிதம் வந்து இருக்கிறதா? ஒரு பதவியை வந்து ராஜினாமா செய்து விட்டார் என்பது இருக்கிறதா? திமுகவிலிருந்து இவர் விலகிவிட்டதாக அறிவிப்பு திமுகவினுடைய தலைமையிலிருந்து வந்திருக்கின்றதா? அடுத்தது விடுதலை சிறுத்தைகள் இவர் இருக்கிறார் என்றால் விடுதலை சிறுத்தைகள் எப்போது இவர் இணைத்துக் கொள்ளப்பட்டார், எப்போது சேர்ந்தார் என்ற அந்த அறிவிப்பு, அதுக்கான கடிதம் ஏதாவது இருக்கின்றதா? இப்படி எதுவுமே இல்லாமல் இந்த நிமிடம் வரை திமுக உதயசூரியனத்தில் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்று திமுக எம்பியாக இருக்கக்கூடிய ரவிக்குமார் விசிகாவில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றார் என்றால் எப்படி ஏற்க முடியும் என்பதுதான் அங்கே வைக்கப்பட்ட வாதம்.
சற்று நேரம் இது சலசலப்பானது. பிறகு என்ன ஆனது அப்படின்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு வந்து அவருடைய மனு வந்து ஏற்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. சில சில விஷயங்களை மட்டும் அவர் கூடுதலான கடிதங்களை வந்து கொடுத்தால் சரியாகிவிடும், ஏற்கனவே கொடுத்துருந்தார், அது வந்து கிடைக்கிறதுக்கு தாமதமாக இருந்தது ஏதோ காரணத்தை வந்து சொல்கிறார். ஆனால் எப்படி பார்த்தாலும் அவருடைய வேட்பு மனு ஏற்கப்பட்டு விட்டது. இந்த சலசலப்பை தான் அங்கே வந்து சற்று நேரம் தாமதமாக இருந்தது அப்படின்னு சொல்ல வராங்க. எப்படி பார்த்தாலும் அவருடைய வேட்பு மனு வந்து நிராகரிக்கப்படவில்லை, ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ thirumavalavan தோழரும் ரவிக்குமார் அவர்களும் ஏன் போகலை அப்படின்னு ஒன்று கேட்டோம். அந்த காரணம் இருக்குல்ல. என்ன காரணம்னா, இன்று பிரச்சாரத்தை வந்து அவர் வந்து தொடங்கிட்டார். வழக்கம் போல் மிக பெரும் ஒரு எதிர்பார்ப்போடு வந்து கிளம்பி இருக்குது அவருடைய வாகனம். அதில் ரவிக்குமாரும் இருக்கிறார். குறிப்பாக விழுப்புரம் தொகுதியில் உளுந்தூர்பேட்டையை தொடங்கி விழுப்புரம் வரைக்கும் என்ன விஷயம்னா, பானை சின்னத்தை வைத்தே அவர்கள் ஓட்டு கேட்டிருக்கிறாங்க. பானை சின்னத்துக்கு வாக்களியுங்கள்னு. உச்ச நீதிமன்றத்தில் இந்த பானை சின்னம் எங்களுக்கே கொடுக்க வேண்டும் என்று ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே Seeman வந்துட்டு விவசாய சின்னம் அவர்களுக்கு இல்லை, வேற ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ஒரு சர்ச்சையான உடனே சின்னத்தை காப்பாற்றிக் கொள்ள முடியாத இவரெல்லாம், இந்த Seeman எல்லாம் நாட்டை எங்கிருந்து காப்பாற்றப் போகிறார், கட்சியை எங்கிருந்து காப்பாற்றப் போகிறார், தொண்டர்களை எங்கிருந்து காப்பாற்றப் போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ரைட்டப்லாம் நிறைய பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்துருந்தோம். காலம் எப்படி மாறுது பாருங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ரைட்டப் எழுதின அந்த நபர்களுக்கு ஆதரிக்கக்கூடிய அதே கட்சியில் இருக்கக்கூடிய விசிகாவுக்கு அந்த நிலைமை இன்னைக்கு வந்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட பாகுபாட்டோடு நடந்து கொண்டிருக்கிறது என்று Seeman அவர்கள் கத்து கத்துன்னு கத்தி சொன்னபோது இவர்கள் யாரும் அதை ஏற்கவே இல்லை, மௌனமாகவே கடந்து போயிட்டாங்க. அது சீமானுடைய பிரச்சனை, அது நமக்கு என்ன இருக்குதுன்னு. இப்பொழுது வந்து சீமானை துணைக்கு அழைத்து அழைத்து அவங்க பேசுகிறாங்க, அது வேற விஷயம். Seeman சொன்னபோது, எச்சரித்த போது, இது தேர்தல் ஆணையம் பாராபட்சமாக நடக்கிறது, விதிமுறைகள் எல்லாம் மீறி நடக்கிறது, அவர்களாக ஒரு சட்டத்தை வைத்துக்கொண்டு இப்படி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க, இதையெல்லாம் அடிப்படையிலேயே மாற்ற வேண்டும் அப்படின்னு பேசும்போது யாரும் ஏற்கலை. இப்போ விடுதலை சிறுத்தைகளுக்கு பானை சின்னம் வந்து கிடையாது. இத்தனைக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பானை சின்னத்தில் ஏற்கனவே வெற்றி பெற்று ஜெயிச்சு இருக்கிறார். சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினராக தொல் thirumavalavan டாக்டர் அவர்கள் ஏற்கனவே இருக்கிறார். அது தவிர மூன்றோ நான்கோ பானை சின்னத்தில் வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இவ்வளோ பேர் இருக்கும்போது வந்துட்டு தேர்தல் ஆணையம் சொல்கிறது, இரண்டு பேர் இரண்டு பேருக்கு மேலே இருக்கிறப்ப உங்களுக்கு சின்னம் வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு பம்பரத்துக்கு சொல்கிறாங்க. பம்பரத்தை சின்னம், அதாவது வைகோ, துரை வைகோ இருக்கிறார் இல்லைங்களா, மதிமுக, அவர் சார்பாக வேட்புமனுக்கு எங்களுக்கு பம்பரம் சின்னமே கேட்க கேட்கும்போது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, நீ ஒரு ஆள் தான்மா நிற்கிறீங்க, ரெண்டு பேராக நிற்கிறப்ப தான் நாங்கள் ஒரு சின்னத்தை கொடுக்க முடியும்னு அங்கே ஒரு பதில் சொல்கிறாங்க. இந்த பக்கம் நீங்கள் திரும்பினீங்கன்னா விசிகா நாங்கள் ரெண்டு பேரும் நிற்கிறோமே, சிதம்பரமும் விழுப்புரமும் ரெண்டு தொகுதியில் நாங்கள் நிற்கிறோம், எங்களுக்கு கொடுக்க வேண்டாம்ன்ற கேட்குறப்ப ஒரு சதவீதம் நீங்கள் வாக்கு எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க.
அப்போ அது நோக்கம் என்ன என்று தெரியுதா உங்களுக்கு? ஏதாவது ஒரு ஒரு காரணத்தை நீங்கள் உருப்படியாக வந்து வைக்கணும். அங்கே வந்து வைகோ அவர்களுக்கு மதிமுக தரப்பில் சொல்லும்போது இரண்டு வேட்பாளர்கள் நிற்கிறதா இருந்தாக்கா நாங்கள் தடை இல்லாமல் நீங்கள் கேட்குற பம்பர சின்னத்தை கொடுத்துருவோம், நீங்கள் ஒருத்தர் தான் நிற்கிறீங்கன்னு சொல்லக்கூடியது. இங்கே நாங்கள் ரெண்டு பேரும் இருக்குன்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை அது ஏற்க மாட்டோம், ஒரு சதவீதம் வாக்கு நீங்கள் பெற்று மேலே இருக்கணும், ஒரு சதவீதத்துக்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக நோக்கம் இப்பொழுது அவங்களுக்கு தெரிந்து விட்டது. இந்த பானை சின்னத்தை வேண்டுமென்றே கொடுக்காமல் நிறுத்தி வைக்க வேண்டும் அப்படின்றது அவங்களுக்கு ஏதோ ஒரு நோக்கம் இருக்கிறது. தொடர்ச்சியாக சனாதனத்துக்கு எதிராக அவர் வந்துட்டு ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்ததுடைய தாக்கமாக கூட இது இருக்கலாம். பழிவாங்க நோக்கமாக என்னன்னு தெரியல. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இவர்களுக்கு பானை சின்னமே கொடுக்க வேண்டும் என்று உத்தரவிடுமா இல்லையான்னு தெரியாது. அப்படியே ஒரு தீர்ப்பு அங்கே வரும் பட்சத்தில் அதே தீர்ப்பு naam tamilar கட்சிக்கும் பொருந்தும், எல்லா விதத்திலும் கூடுதலாகவே பொருந்தும். இன்னும் சொல்ல போனாக்கா தொடர்ச்சியாக சட்டமன்றம் நாடாளுமன்றம்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் சின்னத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இவங்க கேட்ட அந்த விஷயங்கள்லாம் இருக்குது. குறிப்பாக ஆறு புள்ளி ஏழு சதவீதம்லாம் கண்ணை மூடிக்கிட்டு ஏற்கனவே அதெல்லாம் வந்து மேலே வந்துட்டாங்க. இவ்வளவும் இருக்கிறப்ப ஏன் அதுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு அதுக்கு நாளைக்கு பொருந்தும் இல்லை. ஆக ஏற்கனவே இன்று மதியம் கூட ரெண்டு மூணு விடயங்களில் வந்துட்டு தேர்தல் ஆணையத்து விடயத்தில் உச்சநீதிமன்றம் தலையிடாது அப்படின்லாம் சில விஷயங்கள் சொன்னதாக வந்திருக்குது. வேறு வேறு விடயங்களுக்கு வேறு வேறு மாநிலத்தில் நடந்த பிரச்சனைக்கு இந்த விஷயத்தில் தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடுமா? thirumavalavan அவர்களுக்கு, விடுதலை சிறுத்தை அவர்களுக்கு இரண்டு தொகுதியை வந்து வச்சிருக்கிற அவங்களுக்கு வந்துட்டு பானை சின்னமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா, உத்தரவிடுமா அப்படின்னா தெரியல, கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இருந்தாலும் அவர் அதெல்லாம் விட்டுட்டு அது பானை சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறார்ன்றது தான் ரொம்ப வியப்பாக இருக்கிறது. அவருக்கு பானை சின்னம் கிடைக்க வேண்டும் என்பது தான் எல்லாருக்குமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. அரசியலில் கருத்து முரண்பாடு இருக்கலாம், பழிவாங்கல் இருக்கக்கூடாது என்பது தான் நம்ம சொல்ல வர விஷயம். அப்படியே நேராக கோயம்புத்தூர் பக்கம் போவோம். விஷயத்து நம்ம Annamalai இருக்கிறார் இல்லைங்களா? Annamalai பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் Annamalai. அதாவது பாஜகக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான பாதி ஆளுங்க உயிரை எடுத்து கட்சி விட்டு வெளியே அனுப்பிட்டு தான் மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கிறாரு குற்றச்சாட்டப்படுகிற இந்த Annamalai வேட்புமனு தாக்கலையும் நிறைய முரண்பாடாக நிறைய தவறுகளும் பிழைகளும் முரண்பாடுகளும் இருப்பதாக naam tamilar கட்சியினுடைய கோவை வேட்பாளர் வந்து எதிர்ப்பு தெரிவித்து எழுதி கொடுத்துருக்கிறாங்க. குறிப்பாக வந்துட்டு பத்திரத்தாளில் தான் எழுதி அந்த இதெல்லாம் வந்து கொடுக்கணும் நீங்கள். அவர் பார்த்தா நீதிமன்றத்துக்கான அந்த முத்திரைத்தாள் அதை பயன்படுத்தி கொடுத்துருக்கிறது. இன்னும் கேட்ட தகவல் வந்து இருக்குது. எந்த தொகுதியில் எந்த வார்டில் வாக்கு இருக்குதுன்றதை தெளிவாக சொல்லாமல் விட்டதுன்னு பல த பல பிழைகள் வந்து இருக்கிறது. சுயேட்சை வேட்பாளர்களும் மற்றவர்களும் அது சாதாரண அந்த கட்சிகள்லாம், குறிப்பாக naam tamilar கட்சிகள்லாம் ஒரு பிழை விட்டால் கூட உடனே அதை வந்து ம ரிஜெக்ட் பண்ணுறாங்க, இது சரியில்லைன்னு திருப்புறாங்க, ஏற்க முடியாதுன்னு நெருக்கடியை கொடுக்குறாங்க.
எல்லாமும் ஒரு முறை பல முறை பார்த்து பார்த்து திரும்ப சில இடத்துங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தப்பு வந்துடக்கூடாது, ஒருவேளை கொடுத்தது தவறாக வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் சொல்லி ரெண்டு மூணு வேட்பு மனு தாக்கல்லாம் நடந்திருக்குது. naam tamilar கட்சியில் வேட்பாளர்கள் இன்னும் சிலரும் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லா பிழைகளும் நிறைய முறைகேடுகளும் தவறான தகவல்களும் தவறான குறிப்புகளும் கொடுத்துருக்கிற Annamalai யுடைய வேட்பு மனு இதை போலவே அங்கே சலசலப்பாயிருக்கிறது. அதை மீறி அவருடைய மனு ஏற்கப்பட்டு விட்டதாக கோவையில் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னா ஒரே பேட்ச்மேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வந்து இவரும் இவர் Annamalai க்கு அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரியும் ஒரே பேட்ச்மேட் அவங்க அந்த அடிப்படையில் வந்து எதோ ஏதோ செய்து வந்து முடிச்சிருக்கிறாங்க அப்படின்றத பிரச்சனை வெளியில் வந்திருக்கு. இது வேட்பு மனு தாக்கல் செய்ததில் இருக்கக்கூடிய பிரதானமாக பேசக்கூடிய விஷயம். இல்லை சீமானுடைய அந்த சின்னத்தை வந்து கொச்சைப்படுத்தினவர்களுக்கு இன்றைக்கி ஒரு பெரிய பதில் அவங்களுக்கு திருப்பி கிடைச்சிருக்கிறது. இப்போ எல்லாரும் சீமானை துணைக்கு அழிச்சிக்கிட்டு சீமானுக்கு கிடைச்சிருக்கிற நியாயம்தான் அப்படின்ற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. என்னென்னா இப்போ தானே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பம்பரம் வந்து நான் செத்தாலும் பம்பர சின்னத்தில் தான் நிற்பேன், எங்கள் சின்னத்தில் தான் நிற்பேன்னு துரை வைகோ சொன்னார். இப்போ என்ன ஆக போகிறாருன்னு தெரியல. உதயசூரியன் சின்னத்தை தான் எடுத்துகிட்டு போக போகிறாரு, இல்லை வேறு எதனா நான் சுயேட்சை சின்னத்தில் தான் நிற்பேன்னு சொல்ல போகிறாருன்னு தெரியல. இன்னும் அவருக்கும் சின்னம் கிடைக்கல. ஆக இப்படி போயிட்டுருக்குது இந்த விஷயங்கள். ஆனால் வலிக்காமல் நோகாமல் பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளுக்கு மட்டும் கேட்டதெல்லாம் கிடைச்சிக்கினே இருக்குது. இன்னும் உங்களுக்கு வேறு எதனா குறை இருக்குதுங்களா எஜமான் அப்படின்னு மட்டும்தான் கேட்கல தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு. ஏன்னா பாஜக கூட கூட்டணி வச்சுட்டாங்களே, சைக்கிள் சின்னம் கிடச்சிருச்சு, என்ன இன்னும் இருக்கக்கூடிய குக்கர் கிடச்சிருச்சு, பதிமூணு வருஷத்துக்கு முந்தின குக்கர் கிடச்சிருச்சு, இது எல்லாமே கேட்டதெல்லாம் இந்த மாம்பழம் கிடச்சிருச்சு, எல்லாமே பிப்ரவரியில் தான் வந்து அவங்க மா கோரிக்கை வைக்கிறாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. மார்ச்சில் இது கிடச்சிருச்சு அவங்களுக்கு. ஆனால் அதுக்கு முன்பாகவே வேட்புமனு தாக்கல் செய்த காலக்கெடுவுக்குள்ளாகவே தாக்கல் செய்த naam tamilar கட்சிக்கு இல்லை இல்லை உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து மனு கொடுத்துட்டாரு அவருக்கு கொடுத்துட்டுன்னு சொல்லி இப்படி கலைச்சி ஆடிட்டு இருக்கிறாங்கல்ல. இவ்வளோ குறைபாடுகள் இதுக்குள்ளாக இருக்கிறது. அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை naam tamilar கட்சி தேர்தல் அறிக்கையில் என்னென்னா அடிப்படை மாற்றம், இந்த தேர்தல் ஆணையமே அடிப்படையிலேருந்து மாற்றணும் அப்படின்னு சொல்ல பல விஷயங்கள் வந்து முன்ன வச்சது ஏன் அப்படின்ற கேள்வி இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது ஒன்று ஒன்று. அடுத்ததாக அந்த வாய்க்கொழுப்பு நாராயணசாமிகள் அப்படின்லாம் நம்ம நிறைய முறை பேசியிருக்கிறோம். ராவணா பார்வையாளர்களுக்கு அது பழக்கமாக தெரிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. என்னென்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த வாய் கொழுப்பு வந்து அடிக்கடி வார்த்தைகளை நிறைய விட்டுருவாங்க. இந்த ஆர்எஸ் பாரதி வந்து ஒரு டைம் ஹரிஜன்ஸ் அது இதெல்லாம் சொல்லி அப்புறம் பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவித்து அப்புறம் அப்படி இல்லை இப்படி இல்லை எங்கள் வீட்லேயும் அவங்களாம் இருக்கிறாங்கன்னு எது எதோ விட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தயாநிதி இருக்கிறார்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அவர் வந்துட்டு போய் நேராக தலைமைச் செயலகத்தில் வந்து எங்களை மாதிரி தாழ்த்தப்பட்டவர்கள் மாதிரி எங்களை நடத்துகிறாங்க அப்படின்லாம் அவர் வாய் கொழுப்பில் சொல்லி இதுதான் இதுக்கு பேர் தான் வாய் கொழுப்புன்றது. திமுகவுக்கு வந்து அது பிறவியிலன்னு இல்லை, அது பணம் ஏற ஏற இந்த கொழுப்பும் ஏறிடும். வாய் கொழுப்பும் வந்து பணம் எந்த அளவுக்கு ஏறுதோ அந்த அளவுக்கு வாய் கொழுப்பும் ஏறிடும் அவங்களுக்கு திமுகவில் மட்டும். அதுக்கு உதாரணம் வந்து பேராசிரியர் அன்பழகன் வந்துட்டு ஏற்கனவே வந்து பேசும்போது இந்த மாதிரி அப்போ எம்ஜிஆர் கருணாநிதி வந்து அந்த தொடக்க காலத்தில் வந்து பேசும்போது இதே போல் பட்டியல் மக்கள்களை வந்து சில வார்த்தைகளை தவறாக அர்ஜென்ட்ஸ்ன்றதெல்லாம் பயன்படுத்தி பேசுனப்ப அன்றைக்கி இருந்த ஆரிய சங்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். பட்டியல் சமூகத்தில் மிக பெரும் ஜாம்பாவன் இருந்தால் அப்படி ஒரு ஆள் இருந்திருக்கணும். இப்போ இல்லை யாரும் அந்த சமூகத்தில் பட்டியல் அட்டவணை பிரிவு அப்படின்னு சொல்கிறோம்ல, தாழ்த்தப்பட்டவர்கள்னு இவங்க பேர் வச்சுக்கிறாங்களே திராவிடர்கள், அந்த மக்களுக்கு அப்படி ஒரு தலைவர் இருந்தார். யாராக இருந்தாலும் நேருக்கு நேரம் இப்போ அப்போ தான் சொன்னார், இவரை பார்த்து அன்பழகனை பார்த்து, இப்பா வாய்க்கொழுப்பு நாராயணசாமி, நாவை அடக்கு இல்லைன்னா நாக்கே இருக்காதுன்னு மிரட்டி நீ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்னு டைம் கொடுத்தாரு. எங்கேயும் கூட்டமே நடத்த முடியாது சென்னைக்குள்ளே, எங்கே நடத்தினாலும் உனக்கு நாக்கு இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு இதான் சொன்னார் எச்சரிக்கை. உடனே மன்னிப்பு கேட்டார் அவர். அதனுடைய அந்த ஜெனட்டிக்னு சொல்லுவாங்களே திமுகக்குள்ளார, அந்த வாய்க்கொழுப்பு அப்படியே வந்து நம்ம துரை முருகன் இருக்கிறார்ல, அவருக்கும் கொஞ்சம் இருக்குது நிறைய. அப்பப்போ வாயெல்லாம் விடுவாங்க பொன்முடி மாதிரி வாய்களை மக்களை பார்த்து ரொம்ப ஏளனமாக பேசுறது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அந்த செல்ஃபோன் வாங்கிட்டு நீங்கள் வந்துட்டு பாய் ஃப்ரெண்டோடலாம் பேசலாம் அப்படி இப்படின்னு பேசின துரைமுருகனுடைய பையன் கதிர் ஆனந்த் இருக்கிறார்ல, அவர் இப்போ குடியாத்தத்தில் இன்னைக்கு வேறு பிரச்சாரத்தை தொடங்குறாரு. தொடர்ந்து தொடங்கும் இடத்துல பார்த்துட்டு என்ன அவங்க முகம்லாம் ரொம்ப பளபளன்னு இருக்குது, ரொம்ப கலகலன்னு இருக்குது, மேக்கப்போட ஃபேர் அண்ட் லவ்லியாக அதெல்லாம் போட்டுட்டு வந்த மாதிரி இருக்குது, என்ன வந்துருச்சா வர வேண்டியது, ஆயிரரூபா வந்துருச்சா, ராகம் போட்டு இழுத்து சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. என்னென்னா அது வந்து பணத்தோட ஃபேர் அண்ட் லவ்லி சேர்த்து கொடுத்தாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் சொன்ன தொனி இருக்குது இல்லை உங்களுக்கு, பணம் வந்துருச்சா, இப்போ தேர்தல் ஆணையம் வந்திருக்கு இல்லை, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேட்குறோம். நீ எப்படி இந்த வார்த்தை பணம் வந்துருச்சா அப்படின்னாக்கா அது எந்த அர்த்தத்தில் நீங்கள் சொன்னீங்க, எப்படி பணம் வந்தது, யாருக்கு வந்தது, இன்ன வரைக்கும் ஒன்றுமே இல்லை. அது கிட்டத்தட்ட இவ்வளோ நேரம் இன்று மாலை நான் வந்து பதிவு செய்கிறேன், இது வரைக்கும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இந்த ஒரு இதில் யாருன்னா கேட்டால் யாராவது புகார் இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க தேர்தல் ஆணையம். இதெல்லாம் நீங்களாகவே பார்த்து செய்யணும். எந்த அடிப்படை ஒன்று, மக்களை வந்து ரொம்ப ஏளனமாக பேசின அந்த வார்த்தை, பல பலன்னு வந்திருக்கீங்க, ரொம்ப என்ன மேக்கப்போட ரொம்ப பல பலன்னு வந்திருக்கீங்க, என்ன விசேஷம், ஒரே சந்தோஷமாக இருக்கிறீங்க, வர வேண்டியதெல்லாம் வந்துருச்சா, என்ன கொழுப்பு இது, மணலில் திருடி, நான் சொல்லலை, உன் கூட இருந்தவனே சொன்ன அறுபதாயிரம் கோடி அடிச்சிட்டாங்க, அறுபதாயிரம் கோடி மணலை திருடி தின்ன உனக்கு இல்லாத கொழுப்பு எப்படி மக்களுக்கு வரும்ன்ற. உங்களுக்கு வேணால் கொழுப்பு இருக்கும், இல்லாத கொழுப்புலாம் சொல்ல முடியாது. உங்கள் அளவுக்கு இருக்கிற கொழுப்பு மக்கள்கிட்ட எப்படி வரும்? நீ தான் அங்கே சுரண்டுறீங்களே, மக்களை சுரண்டி சுரண்டி எல்லா திட்டத்திலேருந்து எடுத்த பணம் தானே இன்றைக்கி உங்ககிட்ட இருக்குது. வெளிப்படையாக சொல்கிறேன், என்ன உழைச்சிங்க, நீங்கள் மட்டும் உழைச்சிங்க, உங்களுக்கு மட்டும் பணம் எங்கேருந்து வந்துச்சு சொல்லு? உங்களுக்கு கொழுப்பு ஏறிடுச்சுன்னா மக்களுக்கும் கொழுப்பு ஏறின்னு நினப்பா உங்களுக்கு?
முகம் பல பலன்னு இருக்குது. என்ன நக்கல் நையாண்டி இது? கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, உங்களெல்லாம் கேட்கவும் முடியாது. ஏன்னா நீங்களே ஆள பிறந்தவர்கள், நீங்களே வானத்துக்கும் பூமிக்குமான அதிகாரத்தை கையில் வச்சுட்டு இருக்கிறவங்க. உங்களுக்கு நீதிமன்றத்துலேருந்து காவல்துறையிலேருந்து எல்லாம் உங்கள் சைடு பாக்கெட்லேயும் பக்க பாக்கெட்லேயும் மேல் பாக்கெட்லேயும் வச்சுன்னு இருப்பீங்க. ஆ உங்களை யாரும் கேள்வி கேட்ட முடியாது. தேர்தல் ஆணையத்தை வந்து எடுத்து போட்டு இதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு நீ பிரச்சாரத்தை தொடங்கு. எந்த அடிப்படையில் இது நீ சொன்ன? பணம் வந்துருச்சானா எப்படி வந்தது? இப்போ பணம் வந்துருச்சான்னு கேட்டார்ல, நமக்கு தெரியுது. அப்போ தேர்தல் ஆணையம் எவ்வளோ சுற்றி சுற்றி வேட்டை நடத்திட்டு இருக்குது, கண்காணிப்பில் ஈடுபட்டுட்டு இருக்கு, பறக்கும் படை, பா பாயும் படை, தவழும் படைன்னு எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, என்ன பண்ணியிருக்கீங்க அங்கே? எப்படி அந்த வார்த்தை வந்துச்சு? துறை கதிர் ஆனந்துகிட்டேருந்து எப்படி அந்த வார்த்தை வந்தது? எப்படி பணம் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கும்? வந்துருச்சு இல்லை சொல்கிறாருல, அந்த வார்த்தை வந்துச்சா, அதான் சந்தோஷமாக இருக்கீங்கன்னு சொல்ல வர்றாரு. அப்படின்னா அந்த பணம் எப்படி போய் கொடுத்துருப்பாங்க? தேர்தல் ஆணையனுடைய கண்காணிப்பு பிரிவு, பறக்கும் படை, இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற கேள்வி இருக்குதா இல்லையா? இதெல்லாம் யாராவது ஒருத்தர் கட்டாயம் கேள்வி கேட்பாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு ஆர்டிஐயில் முதல்ல கேட்பாங்க, சாமி என்ன இதுன்னு. உங்களையும் கோர்ட்டுக்கு ஒரு முறை இழுத்தாதான் சரியாக இருக்கும் அப்படின்றது தான். யாராவது ஒருத்தர் வருவான்ல, நல்லவன் யார் நல்லவன் யாராவது ஒருத்தர் வருவான்ல, கேள்வி கேட்பான் கட்டாயமாக. தேர்தல் ஆணையம் இவ்வளோ தடுப்பு நடவடிக்கைகள் எடுத்தும் கூட பணம் கொடுத்து முடிச்சிருக்கீங்க, வந்துருச்சா அப்படின்னு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்கீங்களா அதானே அப்படின்லாம் கேட்குறேன்னா காரணம் இதானே. கொழுப்பு வந்து உங்களுக்கு ஏறின அளவுக்கு மக்களுக்கு ஒன்றும் ஏறலை. கதிர் ஆனந்த் அவர்களே, காத்துக்கிட்டு இருங்க, அந்த கொழுப்பெல்லாம் குறையும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. செந்தில் பாலாஜிக்கு குறைஞ்சி இருக்குது இல்லை, அந்த மாதிரி இப்போ எப்படி குறைஞ்சி போயிருக்கிறதெல்லாம் ஆள் நல்லா ஒல்லி, அந்த மாதிரி உங்களுக்கும் குறையும், காலம் ரொம்ப தூரம் இல்லை அப்படின்னு தான் ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராவணாவில் அதுக்கு முன்னாடி ஒரு பதிவு பேசும்போது இது திரிசக்தியாருடைய கேள்வி பதிலாக அது பதிவு பண்ணியிருந்தார். அவருக்கும் அவருடைய மகனுக்கும் விரைவில் சம்மன் வரும், நிறைய நடவடிக்கைகள்லாம் இருக்குன்னு. அதுக்கேற்ற மாதிரி உடனே ஒரு நாலஞ்சு நாள்லேயே அவருடைய அப்பா துரைமுருகன் அவர்கள் என் மகன் மீது பழிவாங்க நடவடிக்கை எடுப்பதாக கேள்விப்படுகிறேன். செய்கிற தப்பை செய்து விட்டது, பணத்தை சுருட்டி வச்சுக்க வேண்டியது, அதுக்கு விசாரணைன்னு வந்தாக்கா பழி வாங்குற நடவடிக்கைலாம் என்ன அப்படின்லாம் தெரியல. முதல்ல அந்த பணம் அத்தனை ஆயிரம் கோடி எங்கேருந்து வந்தது உங்ககிட்ட மட்டும் அப்படின்றத சொல்லணும். எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் இது வந்துச்சு? ஏம்மா அந்த தொகுதியில் அந்த மக்கள் அப்படியே தான் இருக்கிறாங்க, நாற்பது ஐம்பது வருஷமாக அப்படியே இருக்கிறாங்க. உன் கூட இருந்த நூற்றுக்கணக்கான பேர் நாற்பது ஐம்பது வருஷமாக கட்சிக்குள்ளே அப்படி தான் இருக்கிறான், முக்கிய நிர்வாகிகள் எல்லாம். உனக்கு மட்டும் எப்படி இவ்வளோ சொத்து ஏறிக்கிட்டே வந்தது அப்படின்னா நீங்கள் அதான் காரணம். கேட்டால் நீங்கள் உழைச்சிங்க, மற்றவங்களாம் உழைக்காமல் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தா கஞ்சி வச்சுட்டு இல்லை. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த வாய்க்கொழுப்பு நாராயணசாமிகளுக்கு அடக்க வேண்டிய நேரத்தில் அடக்க வேண்டிய ஏதோ ஒரு பிறவியில் யாரோ ஒருத்தர் அவதாரம் எடுத்து வந்து கட்டாயம் அடக்குவாங்க தான். இது வந்து எல்லை மீறிய ஒரு பேச்சு, வரம்பு மீறிய ஒரு பேச்சு, மக்களை வந்து துச்சமாக நினைக்கக்கூடிய அந்த போக்கு குறிப்பாக திமுக கிட்ட அது கூடுதலாகவே இருக்கிறது. பொன்முடியெல்லாம் உட்காந்துட்டு பேசின வார்த்தை கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எல்லாம் அந்த நேரத்தில் வந்து நடக்க வேண்டியது நடக்கும், பேச வேண்டியதை பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க பொதுவாக.
நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும் அப்படின்னாங்கன்னா வர வேண்டியதெல்லாம் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறது. தேர்தல் ஆணையம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சம்பவம் சென்னையிலேயே நடந்திருக்கு. இதெல்லாம் ஊடகம் பெரிய அளவில் பேசுனது தான் தெரியல. ஒன்று வந்து வட சென்னையில், தென் சென்னையில் வேட்பாளராக திமுக வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உள்ளார வட சென்னையில் ஒரு முக்கியமான பகுதியில் ஓட்டு கேட்டு போகும்போது மக்கள் எல்லோரும் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து திரும்பி போங்க, பிரச்சாரமே செய்ய விடலை. அவ்வளோ பெரிய எதிர்ப்பு. இங்கே தான் நீங்கள் அஞ்சு வருஷமாக எம்பியாக இருந்துட்டு இருக்கிறீங்க, ஓட்டு கேட்க மட்டும் வந்துட்டீங்க. எங்கள் குக்குடு இந்த வீடு ஹவுசிங் போர்டு வீடு தூள் தூளாக இடிஞ்சு உடஞ்சிட்டு இருக்குன்னு பல முறை உங்ககிட்ட கோரிக்கை வச்சுட்டேன், கண்டிப்பாக இல்லை. இப்போ ஓட்டு கேட்க வரீங்களே எப்படின்னு அங்கே ஒரு எதிர்ப்பு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஊரில் நடக்கிறதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிவிட்டு மறு ஒலிபரப்பு விடாமல் பண்ணிக்கிட்டே தாலி அறுத்துட்டு இருக்கோம். ஒரு பெரிய டிவி, அந்த டிவியினுடைய வாரிசு தயாநிதி கேட்கும்போது அவருடைய தொகுதிக்குள்ளே இந்த மாதிரி தான் ரவுண்டு கட்டிட்டாங்க இன்னைக்கு. எப்பா நீ எல்லாம் வர உன் தொகுதி இந்த மாதிரி சொன்னதெல்லாம் வாக்குறுதி என்னாச்சு, ஒன்று கூட காணும், இந்த பக்கமே எல்லாம் முக்கியமான நிகழ்ச்சிக்கு மட்டும் வந்து வந்து நின்றுட்டு இருக்கிற, ஒன்றும் செஞ்ச பாடு இல்லை, நாங்கள் ஒன்றும் இப்படியே தான் இருக்கிறோம் மத்திய சென்னைக்குள்ளார, இன்னும் அதே மோசமான ஸ்லம் ஏரியா தான், இன்னும் அதே மோசமான சாக்கடை பகுதிக்குள்ளே தான் நாங்கள் ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் அதே மாதிரி எல்லாம் வெள்ளம் அது இதுன்னு வந்துச்சுன்னா மோசமாக பாதிக்கப்படுறோம் மத்திய சென்னையில், எல்லாம் இங்கே தண்ணி இங்கே வந்து ஏறிடுது, போதிய வடிகால் வாரியம் இங்கே நீங்கள் அமைக்கலை, எத்தனை வருஷமாக உங்கள் உங்கள் தாத்தா ஆண்ட காலம், அதாவது அவர் கலைஞர் காலத்துலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் உன் தொகுதி எப்படி தான் வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ரவுண்டப் கட்டிட்டாங்க. இன்றைக்கி சும்மா தூர்த்து தூர்த்து தூர்த்தி பேசியிருக்கிறாங்க. இது எதுவுமே வரல, ஒரு சில இதில் மட்டும் வந்திருக்குது. அதான் அதுக்குன்னு ஊடகங்கள் எல்லாமே ஒரு மாதிரி தானே லாபி. எதிர்த்தரப்புன்னா நேரம் இது இதே சீமானா வேறு யாருன்னா இருந்துட்டு இருந்தாங்கன்னா விட்டாமல் திரும்ப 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 அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம், அஞ்சு நிமிஷத்துக்கு இல்லை பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைமு விடாமல் செய்தி திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். Seeman விரட்டி அடிக்கப்பட்டார், Seeman சுற்றி வளைக்கப்பட்டார், பதில் தெரியாமல் திணறி விட்டார் Seeman, சிக்கி கொண்ட Seeman, இப்படிலாம் டைட்டில் வச்சுருந்துருப்பீங்க. இல்லை அல்லது அதிமுகவில் யாரையோ ஒருத்தர் இப்படி மாட்டியிருந்தாங்கனாக்கா விரட்டப்பட்ட அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர், தெறிக்க தெறிக்க ஓடிய உறுப்பினர், விடாமல் விரட்டிய மக்கள், இப்படிலாம் டைட்டில் விதவிதமாக வச்சுருப்பீங்க. ஆனால் தயாநிதிக்கு இன்றைக்கி நடந்தது கண்டம் ஏழரை தொடங்கி இருக்குது. அதை பற்றி ஒருத்தர் கூட பேசலை. இன்றைக்கி தேதி வரைக்கும் இது நடந்துகிட்டு இருக்குது. தேர்தல் முடியும் வரை தினசரி இந்த மாதிரியான விஷயங்களை சுவாரஸ்யமாக ராவணாவில் கேட்கறதுக்கு நீங்கள் இணைந்திருங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் நண்பர்களுக்கு பகிர்ந்துருங்க. நன்றி, வணக்கம்.